பக்தி மேளாவின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஷீரடி சாய்பாபா கதையை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். நீங்கள் உங்களது உலக கடமைகளை செய்து கொண்டோ கவனித்து கொண்டோ இருக்கலாம். ஆனால் உங்களது மனதை சாயிக்கும் அவரின் கதைகளுக்கும் அளித்து விடுங்கள். பின்னர் அவர் உங்களை ஆசீர்வதிப்பது நிச்சயமாகும். இதுவே மிகவும் எளிமையான வழியாகும் நம்ம சாயை அடையிறதுக்கு. எனினும் அனைவரும் ஏன் அதை பின்பற்றவில்லை? காரணம் என்னன்னா, கடவுள் அருளின்றி முனிவர்களின் கதைகளை கேட்கும் ஆர்வம் நமக்கு வருவதில்லை. கடவுள் அருள் எல்லாம் தட்டடங்களின்றியும் எளிதாகவும் நடந்தேறும்னா நமக்கு சாய்பாபா அருள் கண்டிப்பாக வேணும். அவருடைய கதையை கேட்டிங்கன்னா உங்களுக்கு அவருடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். இப்போ நம்ம சாய்பாபா கதைக்குள்ளே போகலாம். நேற்றைய தொடர்ச்சியிலேருந்து இப்போ பார்க்கலாம். என்னன்னா, சாயி லீலை, கஹா மகாஜனி, வக்கீல் துமால், திருமதி நிமோன் கன்கர், முலே சாஸ்திரி, ஒரு டாக்டர் ஆகியோரின் அனுபவத்தை சாய்பாபா கதை மூலமாக பார்க்கலாம். நல்லோரை காத்து கொடியோரை அழிப்பதே தெய்வ அவதாரத்தின் நோக்கம் அல்லது குறிக்கோள் என்பதை முன்னரே கண்டோம். ஞானிகளின் இறையருள் கட்டளை பணியோ முற்றிலும் மாறுபாடானது. அவர்களுக்கு நல்லோரும் கொடியோரும் ஒன்றே. தீது செய்பவருக்காக வருந்தி அவர்கள் நெறிப்படுத்துகிறார்கள். அவர்கள் பவசாகரத்தையும், அதாவது இவ்வுலக வாழ்வென்னும் பெருங்கடலை குடிக்கும் அகஸ்தியர் அல்லது அறியாமை இருளை ஒழிக்கும் ஆதவன் ஆவார்கள். ஞானிகளிடம் கடவுள் வசிக்கிறார். உண்மையில் அவரிடமிருந்து அவர்கள் வேறென்ன ஆவார்கள் அல்லர். பக்தர்களின் நன்மைக்காக அவதரிக்கும் இத்தகையவருள் ஒருவரே நமது சாயி ஆவார். ஞானத்தின் உச்சகட்டத்தில் தெய்வீக ஒளி சூழப்பட்டு எல்லா ஜந்துக்களையும் சமமாக நேசித்தார். அவர் பற்றற்றவர். பகைவர்களும் நண்பர்களும் அரசனும் ஆண்டியும் அவருக்கு ஒன்றே. அவருடைய அசாதாரண திறமையை செவிமடுங்கள். அடியவர்களுக்காக தமது தகமையையும் களஞ்சியத்தையும் செலவிட்டார். அவர்களுக்கு உதவி செய்வதில் எப்போதும் விழிப்பாய் இருந்தார். ஆனால் அவராக அடியவர்களை வரவேற்க எண்ணினாலொழிய ஒருவரும் அவரை அணுக இயலாது. அவர்களது முறை வரவில்லையானால் பாபா அவர்களை நினைப்பதில்லை. அவருடைய லீலைகளும் அவர்களின் காதை எட்ட இயலாது. பிறகு அவர்கள் எங்ஙனம் அவரை பார்க்க எண்ண முடியும்? சிலர் சாய்பாபாவை பார்க்க விரும்பினர். ஆயினும் அவரின் மகா சமாதி வரை அவரின் தரிசனத்தை பெற அவர்களுக்கு வாய்ப்பு ஏதும் கிடைக்கவில்லை. பாபாவின் தரிசனத்தை பெற விரும்பிய பலரின் விருப்பமானது இங்ஙனம் நிறைவேறாமல் போயிற்று. அவர் மீது நம்பிக்கை கொண்ட இத்தகையோர் அவரது லீலைகளை செவிமடுப்பாராயின் பாலுக்கான அவர்களது ஏக்கமானது வெண்ணெயினால் பெருமளவு திருப்திப்படுத்தப்படும். வெறும் அதிர்ஷ்டத்தினாலேயோ ஷீரடி சென்று பாபாவின் தரிசனத்தை பெற்ற சிலர் நீண்ட நாட்கள் அங்கு தங்க இயலுமா? இயலாது. ஒருவரும் தாமாகவே ஷீரடி செல்ல முடியாது. தாம் நினைத்தபடி அங்கு நீண்ட நாட்கள் இருக்க முடியாது. பின்னர் அவர்களுக்கு அனுமதி கொடுத்த நாட்கள் வரைக்குமே அவர்கள் தங்க வேண்டும்.
பாபா அவர்களுக்கு அவ்விடத்தை விட்டு போகும்படி கேட்டதும் அவ்விடத்தை விட்டு போய்விட வேண்டும். எனவே அனைத்தும் பாபாவின் சங்கல்பத்தையே சார்ந்து இருந்தன. அடுத்து காகா மகாஜனி. ஒரு முறை காகா மகாஜனி ஷீரடிக்கு பம்பாயிலிருந்து சென்றார். அவர் அங்கு ஒரு வாரம் தங்கி கோகுலாஷ்டமி பண்டிகையை கண்டு மகிழ விரும்பினார். பாபாவின் தரிசனத்தை பெற்ற உடனே பாபா அவரை எப்போதோ வீட்டிற்கு திரும்ப போகிறாய் என்று கேட்டார். அவர் இத்தகைய வினாவினால் ஆச்சரியமே அடைந்தாரெனினும் பதில் அளிக்க வேண்டும் என்பதற்காக பாபா தம்மை அஞ்சனம் செய்ய எப்போது ஆணையிடுகிறாரோ அப்போதே தாம் வீட்டிற்கு போகப் போவதாக கூறினார். பாபா நாளைக்கு போ என கூறினார். பாபாவின் மொழிகளே சட்டமானதால் அவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும். எனவே உடனே காகா மகாஜனியின் ஷீரடியை விட்டு புறப்பட்டார். பம்பாயில் தனது அலுவலகத்திற்கு சென்ற பின்னர் தனது எஜமானர் தன்னுடைய வரவுக்காக கவலையுடன் காத்திருப்பதை அறிந்தார். அவரது மேனேஜர் திடீரென்று நோய்வாய்ப்பட்டு இருந்தார். எனவே காகாவின் வரவு அவருக்கு தேவைப்பட்டது. ஷீரடியில் காகாவுக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார். பம்பாய்க்கு அது திருப்ப அனுப்பப்பட்டது. வக்கீல் பவாப் சாபிக் துமால். இப்போது மாறுபாடான ஒரு கதையை கேளுங்கள். ஒரு முறை பாவ் சஹாப் துமால் ஒரு விசாரணைக்காக நிப்பாட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். வழியில் ஷீரடிக்கு சென்று பாபாவின் தரிசனத்தை பெற்று உடனே நிப்பாட்டிற்கு செல்ல வேண்டும் என விரும்பினார். ஆனால் பாபா அவரை அஞ்சனம் செய்ய அனுமதிக்கவில்லை. ஒரு ஒரு வாரமோ அதற்கு மேலோ அவரை ஷீரடியில் தங்க வைத்தார். இதே நேரத்தில் நிப்பாட்டில் உள்ள நியாதி நியாதி நியாயாபதி அடிவயிற்றில் ஏற்பட்ட வலியினால் மிகவும் துன்புற்றார். எனவே விசாரணை ஒத்தி போடப்பட்டது. துமால் அங்கு சென்ற பின்னரே விசாரணை தொடர்ந்தது. முடிவில் துமால் வெற்றி பெற்றார். அவரது கட்சிக்காரர் குற்றமற்றவராக தீர்ப்பளிக்கப்பட்டார். அடுத்து திருமதி நிமோ கன்கர். நிமோனின் வார்டண்டர், அதாவது சேவை செய்யும் கௌரவ பதவி, ஹன்னாரஜி மெஜிஸ்ட்ரேட்னு சொல்லுவாங்க. நானா சாஹிப் நிமோன் கன்கர் தனது மனைவியுடன் ஷீரடியில் தங்கியிருந்தார். நிமோன்கரும் அவரது மனைவியும் மசூதியில் பாபாவுடன் பெரும்பாலான நேரத்தை கழித்து அங்கேயே தங்கியிருந்தனர். அவருக்கு சேவையும் செய்து வந்தனர். பொலாப்பூரில் அவரது மகன் நோய்வாய்ப்பட்டான். பாபாவின் சம்மதத்துடன் பொலாப்பூர் சென்று மகனையும் மற்ற உறவினர்களையும் கண்டு அங்கு சில நாட்கள் தங்கி வரலாம் என்று அன்னை தீர்மானித்தார். ஆனால் நானோ சாஹிப் அடுத்த நாளே அவளை திரும்பி வரும்படி கூறினார். அன்றைக்கு ஒன்றும் புரியவில்லை, என்ன செய்வதென்றும் தெரியவில்லை. ஆனால் அவளுடைய இறைவன் சாயி அவளுக்கு உதவிட வந்தார். ஷீரடியை விட்டு புறப்படும் போது அவள் சாதாவின் வாதாவுக்கு முன்னால் நானா சாஹிப்புடன் மற்றவர்களுடன் நின்று கொண்டிருந்து பாபாவின் முன் சென்று சாஷ்டாங்கமாய் விழுந்து புறப்படுவதற்கு அனுமதி கேட்டாள். பாபா அவளிடம், போ, சீக்கிரம் போ, அமைதியாகவும் குழப்பமடையாமலும் இரு. நான்கு நாட்கள் பொலாப்பூரில் சௌகரியமாய் இரு. உனது உறவினர்களை எல்லாம் கண்ட பின் ஷீரடிக்கு திரும்பு என்று உரைத்தார்.
பாபாவின் மொழிகள் எத்தகைய அதிர்ஷ்டம் படைத்தது! நானா சாஹிப்பின் தீர்மானம் பாபாவின் தீர்ப்பினால் தோற்கடிக்கப்பட்டது. அடுத்து நாசிக் முளை சாஸ்திரி. ஜோசியம், கைரேகை முதலியவற்றில் கரை கண்டவரும் ஆறு சாஸ்திரங்களை கற்றிருந்தவருமாகிய நாசிக்கை சேர்ந்த வைதிகமான அக்னிஹோத்ரி அந்தனர் முளை சாஸ்திரி ஒரு முறை நாக்பூரின் புகழ்பெற்ற கோடீஸ்வரரான பாபு சாஹிப் பூட்டியை சந்திக்க ஷீரடிக்கு வந்தார். அவரை சந்தித்து பின்னர் அவரும் மற்றவர்களும் பாபாவை காண மசூதிக்கு சென்றனர். பாபா தம்முடைய சொந்த பணத்திலேயே வெவ்வேறு பழ பழங்களையும் மற்ற பொருட்களையும் விற்பனையாளர்களிடமிருந்து வாங்கி மசூதியில் உள்ள மக்களுக்கு விநியோகித்தார். பாபா மாம்பழத்தை அதன் எல்லா பக்கங்களிலும் மிக திறமையாக அழுத்துவது வழக்கம். ஒருவன் பாபாவிடமிருந்து அதை வாங்கி உறிஞ்சுவையானாயில் எல்லா சதை பற்றியும் உடனே தன் வாயுள் உறிஞ்சி கொண்டு கொட்டையையும் தோலையும் உடனே தூக்கி எறிந்துவிட முடியும். வாழைப்பழங்களையும் உரித்து சதைப்பற்றி அடியவர்களுக்கு விநியோகித்து தோலை பாபா தமக்காக வைத்துக் கொள்வார். கைரேகை சாஸ்திரி என்ற முறையில் முளே சாஸ்திரி பாபாவின் கைரேகையை பரிசோதிக்க விரும்பினார். பாபாவிடம் கையை காண்பிக்க கோரினார். பாபா அவருடைய வேண்டுகோளுக்கு செவி சாய்க்கவில்லை. அவருக்கு நான்கு வாழைப்பழங்களை கொடுத்தார். எல்லோரும் வாதாவுக்கு திரும்பினர். முளே சாஸ்திரி குளித்து புனித ஆடைகளை அணிந்து அக்னிஹோத்திரம் போன்ற தன் நித்திய கர்மானுஷ்டங்களை செய்ய ஆரம்பித்தார். பாபா வழக்கம் போல் லண்டியை நோக்கி புறப்பட்டார். கொஞ்சம் ஜெரியடு, அதாவது குங்குமப்பூ நிறத்தில் துணியை சாயம் போடுவதற்கான சிகப்பு மண்ணை போன்ற ஒரு பொருள் தான் வந்து கொஞ்சம் ஜெரியடுன்னு சொல்லுவாங்க, அதாவது ஜெரியடுன்னு சொல்லுவாங்க. நாம் இன்று குங்குமப்பூ நீரை உடை உடுத்தலாம் என்று பாபா கூறினார். பாபா என்ன சொல்கிறார் என்பது ஒருவருக்கும் விளங்கவில்லை. சிறிது நேரம் கழித்து பாபா திரும்பி வந்தார். மத்தியான ஆரத்திக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருந்தன. பாபு சாஹேப் ஜோக் முதலே சாஸ்திரியிடம் அவர் தன்னுடன் ஆரத்திக்கு வருகிறாரா என்று கேட்டார். மாலையில் தாம் பாபாவை பார்க்க போவதாகவும் அவர் பதிலளித்தார். இதற்கு சிறிது நேரத்துக்கு பிறகு பாபா தமது ஆசனத்தில் அமர்ந்தார். அடியவர்களால் வழிபடப்பட்டார். ஆரத்தியும் துவங்கியது. பிறகு பாபா புது பிராமணிடமிருந்து தட்சணை வாங்கி வா என்று கூறினார். பூட்டி தாமே தட்சணை வாங்கி சென்றார். பூட்டி தாமே தட்சணை வாங்க சென்றார். பாபாவின் செய்தியை முதலே பாபாவின் செய்தியை முதலே சாஸ்திரியிடம் தெரிவித்த போது அவர் சொல்லப்பெறாத அளவு குழப்பமடைந்தார். நான் தூய அக்னிஹோத்ரி பிராமணன், நான் ஏன் தட்சணை கொடுக்க வேண்டும்? பாபா பெரிய முனிவராக இருக்கலாம், நான் அவரது சீடன் அல்ல என நினைத்தார். ஆனால் சாய்பாபாவை போன்ற ஞானி பூட்டியை போன்ற கோடீஸ்வரிடம் தட்சணை கேட்டு கேட்டு அனுப்பியிருப்பதனால் அவரால் மறுக்க இயலவில்லை. எனவே தனது அனுஷ்டான அனுஷ்டானத்தை பூர்த்தியாக்காமல் உடனே பூட்டியுடன் மசூதியை நோக்கி நடந்தார்.
தம்மை தூயவராகவும் புனிதமானவராகவும் மசூதியை வேறு விதமாகவும் கருதிய அவர் சற்று தூரத்தில் இருந்தே கைகளை சேர்த்து பாபாவின் மீது புஷ்பங்களை வீசினார். அப்போது ஆஹா, திடீரென்று ஆசனத்தில் அவர் பாபாவை காணவில்லை. காலம் சென்ற தனது குரு கோல சுவாமியை அங்கு கண்டார். ஆச்சரியத்தால் அவர் செயலிழந்தார். இது கனவாயிருக்குமோ? அல்ல, அஞ்ஞனம் அன்று அவர் அகல விழித்திருந்தார். காலம் சென்ற தனது குரு கோலப் சுவாமி எஞ்சனம் இங்கிருக்க முடியும்? சிறிது நேரம் அவர் பேச்சற்று விட்டார். தண்ணியை கிள்ளி கொண்டார். திரும்பவும் நினைத்தார். ஆனால் அங்கு காலம் சென்ற தனது குரு மசூதியில் இருக்கும் உண்மையை அவரால் ஏற்க முடியவில்லை. முடிவில் எல்லா ஐயங்களையும் கலைத்துவிட்டு தெளிந்த நிலையில் தனது குருவின் அடிகளில் பணிந்து கூப்பிய கரங்களுடன் நின்றிருந்தார். மற்ற எல்லோருக்கும் ஆரத்தி பாடுகையில் முலே சாஸ்திரி தனது குருவின் பெயரை இறைந்து கூக்குரலிட்டார். இனப்பெருமை, புனிதத்தன்மை பற்றிய எண்ணங்களை ஒதுக்கி எறிந்துவிட்டு தனது குருவின் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து கண்களை மூடிக்கொண்டார். எழுந்திருந்த போது பாபா தட்சணையை கேட்டுக்கொண்டிருப்பதை கண்டார். பாபாவின் பேரானந்த ரூபத்தை சிந்தனைக்கு அப்பாற்பட்ட அவரின் சக்தியையும் கண்டு முலே சாஸ்திரி தன்னையே மறந்தார். எல்லையற்ற மகிழ்ச்சி அடைந்தார். ஆனந்த கண்ணீர் வடித்தார். திரும்பவும் பாபாவை வணங்கி தட்சணை கொடுத்தார். தனது சந்தேகம் நீங்கிவிட்டதாகவும் தன் குருவையே கண்டதாகவும் அவர் கூறினார். பாபாவின் இந்த லீலையை கண்ணுற்ற அனைவரும் முலே சாஸ்திரி உட்பட மிகவும் மனதுருகி போயினர். ஜெரு எடு, நாம் இன்று குங்குமப்பூ வண்ண உடை உடுத்தலாம் என்று பாபாவின் மொழிகளை இப்போது புரிந்து கொண்டார். சாய்பாபாவின் லீலை அத்தகைய அற்புதம் வாய்ந்ததுங்க. பாருங்க அவருக்கு எப்படிலாம் காட்சி கொடுத்துருக்கிறாருன்னு. அடுத்து ஒரு டாக்டருக்கு என்ன அவர் பண்ணியிருக்காரு, அவருடைய லீலை என்னன்னு பார்க்கலாம். ஒரு டாக்டர் கிட்ட ஒரு முறை ஒரு மம்மல்லாதர் தனது டாக்டர் நண்பருடன் ஷீரடிக்கு வந்தார். தனது தெய்வம் ராமர் என்றும் தான் ஒரு முறை முகமதியர் முன் பணிய போவதில்லை என்றும் கூறி ஷீரடிக்கு வர விருப்பமில்லாதவராய் இருந்தார். மம்மலதார் அவரிடம் அவரை பணியும்படி ஒருவரும் கேட்கவோ வற்புறுத்தவோ மாட்டார்கள் என பதிலுரைத்தார். எனவே தோழமை கூட்டின் மகிழ்ச்சியை நல்குவதற்காக அவரும் உடன் வருதல் வேண்டும். அவ்வாறாக அவர்கள் ஷீரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றனர். டாக்டர் முன்னே சென்று வணங்குவதை கண்ணுற்ற அனைவரும் ஆச்சரியத்தால் செயலிழந்தனர். அவர் எஞ்சினம் தனது தீர்மானத்தை மறந்து முகமதியர் முன் பணிந்தார் என்று அனைவரும் அவரை கேட்டனர். தனது அன்பிற்குரிய தெய்வம் ராமரையே ஆசனத்தில் பார்த்ததாகவும் எனவே தாம் சாஷ்டாங்கமாக வணங்கியதாகவும் கூறினார். இதில் அவர் சொல்லும் போது சாய்பாபாவை மீண்டும் அங்கே கண்டார். திகிலுற்ற அவர், இது ஒரு கனவா? எஞ்ஞனும் அவர் ஒரு முகமதியராக இருக்க முடியும்? அவர் ஒரு மாபெரு யோக நிறை யோகாச யோகசம் பண்ண அவதாரம் ஆவார் என நினைத்தார். அடுத்த நாள் தான் உண்ணாமல் விருப்ப விரதம் இருப்பதென்றும் சபதம் எடுத்துக்கொண்டார். மசூதிக்கு போவதை தவிர்த்து பாபா தன்னை ஆசீர்வதிக்கும் வரை அங்கு ரூபங்கள் என்று பா பாகவத்தால் பாபா ஆசீர்வதிக்கும் வரை அங்கு போவதில்லை என தீர்மானம் செய்து கொண்டார். மூன்று நாட்கள் கடந்தன. நான்காவது நாள் கான்தேயிலிருந்து அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் வந்து சேர்ந்தார். அவருடன் பாபாவின் தரிசனத்திற்காக மசூதிக்கு சென்றார். வணக்கத்திற்கு பின், ஓ டாக்டரா, உம்மை இங்கு அழைத்து வர கான்தேவிலிருந்து யார் வந்தது என்று என்று எனக்கு முதலில் சொல்லும் என்று பாபா அவரை கேட்டார். இந்த முக்கியமான வினாவை கேட்ட டாக்டர் மனதுருகினார். அன்றிரவே அவர் பாபாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டார். தூக்கத்தில் பேரானந்த பெருநிலையை அனுபவித்தார். பின்னர் தனது ஊருக்கு சென்று பதினைந்து நாட்கள் அதே நிலையை அனுபவித்தார். இங்ஙனம் சாய்பாபாவிடமிருந்து அவரது பக்தி பன்மடங்காக பெருகியது. வேறு எவ்விடத்திலும் இல்லாமல் தாம் நம்முடைய குருவிடத்தில் உறுதியான நம்பிக்கை கொண்டவராய் இருக்க வேண்டும் என்பதே இந்த கதைகளின் முக்கியமாக முலே சாஸ்திரியின் கதையினுடைய நீதியாகும். அடுத்த அத்தியாயத்தில் இன்னும் அதிக லீலைகளை நாம் விரிவாக காணலாம். சாய்பாபா கதையை நாம சொல்லிக்கிட்டே போலாங்க. அவரு யார் யாருக்கு எப்படி எப்படி தரிசனம் கொடுத்தாருன்றதை நம்ம இந்த இந்த அத்தியாயத்துல பார்த்தோம். அவருடைய கதையை கேட்கறதுனால நமக்கு கண்டிப்பா வாழ்க்கையில மாற்றம் நிகழும். இன்னும் சொல்லப்போனால் அந்த கதையை படிக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு இருந்து இது ரொம்ப நாளாக நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் படிக்கணும்னு, பட் வந்து என்னால் முடியல. இப்போ கொஞ்ச நாளாக ஆரம்பிச்சுட்டு இருக்கேன். பட் ஆரம்பிக்கும் போது ஏகப்பட்ட தடங்கள் வந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் தொடர்ந்து படிக்க படிக்க எனக்குள்ளே இன்னும் ஆவல் அதிகமாகுது. பாபா வந்து இன்னும் என்னென்ன லீலைகள் பண்ணிட்டு இருந்தாரு, எப்படிலாம் இருந்தார், அந்த காலத்தில் நம்மளால் இருக்க முடியலையே, பாபா கூட நம்மளால் நாமளும் ஷீரடியில் இருக்க முடியலையேன்ற ஏக்கம் எனக்கு இருந்துட்டு இருக்கு. இந்த கதையை கேட்கறதால உங்களுக்கும் அந்த ஏக்கம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த அத்தியாயத்தில் நம்ம ஸ்ரீ சாயியே பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.